அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இந்த வாரமும் நிறைய சுவாரஸ்யமான கேள்விகள் வந்திருக்கின்றன. முதல்ல நண்பர் கேஎம்வி அவர்களுடைய அந்த குத்தலான நக்கலான முக்கியமான ஒரு கேள்வியை பார்த்துடலாம் அப்படின்னு. பிராமணர் சாபம் கொடுத்தாராம், மழை பயிரெண்டு வருஷம் வராதாம். அது என்னன்னு புரியல. நாட்டு மக்களை கஷ்டப்படுத்திய அவன் குலம் நாசமாகாதா? வாக்குறுதி பிராமிஸ், அதன்படி அந்த ராஜா நடக்கலையாம். அவ்வளவு தபோ வலிமை இருக்கிறவன் ராஜா கிட்ட எதுக்கு கையேந்தனம்? இதுல மொத பார்ட்டை பார்த்துடலாம். அன்னைக்கு நாம பார்த்திருந்தது பிராமணர்களோட இந்த ராஜாவுக்கு ஏதோ பிரச்சனை இருந்தது. அதன் பிறகு அவர்கிட்ட புரோகிதராக இருந்தவர் ஏதோ பிழை செய்து விட்டார், அதனால வந்து மழை பெய்யவில்லை, இப்படித்தான் நம்ம சொன்னோம். அதை வந்து கேஎம்பி அவர்கள் இந்த மாதிரி பார்த்துருக்காரு. சரி, அது அவருடைய சுதந்திரம், அவர் எப்படி வேணா பார்த்துட்டு போட்டோம். இப்போ இங்கே இஷ்யூ என்னன்னா, ஏழை எழுத கண்ணீர் அது வந்து வலிமையான ஆயுதம் அப்படின்னு சொல்கிறோம். சொல்லப்போனால் பகுத்தறிவு பேசுகிறவங்க தான் இதை நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த மாதிரி அப்படின்னு எனக்கு புரியலை. அடுத்தது, இன்றைக்கும் பகுத்தறிவு பேசுகிறவர்கள் சாபம் கொடுக்கறத பார்க்குறோம். நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு நண்பர் கேஎம்வியே சொல்லியிருக்காரு. நாட்டு மக்களை கஷ்டப்படுத்தி அவன் குலம் நாசமாகாதா அப்படின்னு. எப்படிங்க பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்தா இருக்குது அது. இந்த மாதிரியான சாபம் கஷ்டம்லாம் வந்து மற்றவங்களை துன்புறுத்தும் அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இதுதான் நண்பர் கேஎம்வி சொல்றது. அப்படி வச்சா மக்களை கஷ்டப்படுத்தி அவன் குலம் நாசமாகாதா அப்படின்னா நாம கொள்கை அப்படின்றதெல்லாம் வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு ஆயிடுது இல்லையா? சரி, வாக்குறுதி பிராமிஸ், அதன்படி அந்த ராஜா நடக்கலை. அவ்வளோ தவோ வலிமை இருக்கிறவர் எதற்காக அரசன் கிட்ட கையேந்தனம்? நல்ல கேள்வி நண்பரே. நம்ம கிட்ட ஒரு சக்தி இருக்கு, திறமை இருக்கு, அதிகாரம் இருக்கு, அந்தஸ்து இருக்கு, செல்வாக்கு இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்ம குடும்பம், நம்ம வாரிசுகள், நாம சொத்து சேர்க்கணும். ஒரு முப்பதாயிரம் வராகன், நாற்பதாயிரம் வராகன், முப்பதாயிரம் கோடி வராகன் அப்படி சேர்த்து வச்சுக்கணும். பத்து தலைமுறை இருபது தலைமுறை உக்காந்து சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து பணத்தை சேர்த்துக்கணும், ஊரெல்லாம் வளைச்சி போடணும் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்தவங்களுக்கு தெரியல. குறிப்பாக தவோ வலிமை இருந்ததில் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான பகுத்தறிவு சிந்தனைகள் வரலை. அதனால தான் நம்ம கிட்ட இருக்க சக்தியை, செல்வாக்கை வந்து நம்ம சுயநலத்துக்கு பயன்படுத்தக்கூடாது, பொது நலத்துக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும், தவறு செய்தவர்களை தண்டிப்பதற்கு ஆர் கண்டிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு இவருடைய பார்வையில் முட்டாள்தனமாக நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த பகுத்தறிவு இருந்திருந்ததுன்னு சொன்னால் இந்த தவோ வலிமையை பயன்படுத்தி ஏராளமான தங்கம், பொண்ணு, பொருள் அதெல்லாம் அப்படியே குவிச்சிருப்பாங்க. அதை நமக்காக பயன்படுத்தக்கூடாதுங்க அப்படின்னு பத்தாம் பசலித்தனமாக நினைச்சதுனால தான் இவ்வளோ சக்தி இருந்தும் ராஜா கிட்ட கையேந்தி இருந்தார்கள். இன்னைக்கு மாதிரி பகுத்தறிவு இருந்ததுன்னா இதை வச்சு ஆட்சியாளர்கள் கிட்ட போயிட்டு அப்படியே பொண்ணும் பொருளும் வாங்கி குவிச்சிருந்திருப்பாங்க. இந்த பகுத்தறிவு அன்னைக்கு இல்லையே.
நண்பர் கேஎம்பி அவர்களுக்கு இந்த பதில் ஏற்புடையதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நம்ம டெய்லி பஞ்சில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கும் இதுலேயே சேர்த்து பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அங்கே கேள்வி நேரம் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுறதில்லை அப்படின்றதுனால. நண்பர் கேஎம்பி தான் கேட்டிருந்தார், எதற்கு என்ன டெலிப்ராம்ப்டர் இருக்கா இல்லை வந்து கீழே ஏதாவது ஸ்க்ரோலிங் ஓடுதா அப்படின்னு. அது அப்படிலாம் கிடையாதுங்க, கேமராமேனே கிடையாது, அப்புறம் தானே வந்து டெலிப்ராம்ப்டர், அதை வச்சுக்கிறதுக்கெல்லாம் நமக்கு வசதி கிடையாது. ரெண்டாவது, கருப்பு கண்ணாடியாக இருந்தாலும் அந்த லைட் எஃபெக்டில் அந்த கண்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கும்போதே அந்த டெலிப்ராம்ப்டரில் பார்த்து பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால் கேமராவை பார்க்க முடியாது. ஸ்க்ரோலிங் கீழே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த விழி வந்து கீழ் நோக்கி இருக்கும். அது அப்படிலாம் கிடையாது, அது ஒரே இடத்துல பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க. அதனால தான் வந்து கண்களை வந்து நம்ம அப்படி இப்படி சுற்றுறோம் அண்டு தலையை கூட கொஞ்சம் அசைக்கிறோம். இதுதான் காரணமே தவிர எதற்கு எந்த விதமான ப்ராம்ப்டிங் டிவைசஸும் கிடையாது. இது நண்பர் ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், சார் நான் கூட வந்து நீங்கள் ஏதோ டெலிப்ராம்ப்டர் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னு நினச்சேன், ஆனால் மற்ற சேனல்களில் பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் டக்கு டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக பேசுகிறத பார்க்கும்போது தான் இல்லைன்னு புரிஞ்சுது அப்படின்னு. தெரிஞ்சதாக பேச போகிறோம், தெரியல அப்படின்னா இந்த வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால் அப்படின்லாம் இழுத்து ஜாங்கிரி பொழிகிற பழக்கம் நம்மக்கிட்ட கிடையாது நண்பரே. ரைட், இப்போ அடுத்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி நண்பர்கள்கிட்ட நான் ஒரு கேட்க போகிறேன். அது வேண்டுகோள் அப்படின்னு வச்சுக்கலாம். வேற என்னங்க, இந்த கன்சல்டேஷன் அதுதான். அது ரொம்ப மாசமாச்சு நம்ம கேட்டு. இது நம்ம அந்த டெய்லி பஞ்சில் வரதை வச்சுட்டு கிராஸ் சப்சிடி மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த இரு மாதங்களாக டெய்லி பஞ்ச்லேயும் கொஞ்சம் டவுனாக இருக்குது. அஃப்கோர்ஸ் அரசியலே வந்து சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்குது, ஒரு விறுவிறுப்பு இல்லாமல் இருக்குது. அப்புறம் தானே வியூஸ் இருக்கும். அதனால் யாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. இதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யூபிஐ ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யலாம். சார் எனக்கு அதை ஆப்ரேட் பண்ண தெரியாது அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கமெண்ட் போடுங்க, கேள்விகளை கேளுங்க, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்டு இதை வந்து யாரெல்லாம் விரும்புவார்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த லிங்கை ஷேர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த வாட்ஸ்அப் சேனல், அந்த லிங்க் நான் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் ஆல்வேஸ் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய அது மற்ற சேனல் இன்டர்வியூவாக இருக்கட்டும், இல்லை வந்து daily punch அண்டு அண்டு பதிவுகளாக இருக்கட்டும், வந்த உடனே கூடுமான வரைக்கும் அந்த லிங்கை நான் அதில் அனுப்பிச்சிடுறேன். மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து எனக்கு அனுப்ப தெரியல முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து பார்க்கறது பெரிய விஷயம். அண்ட் ஆஸ் யூஷுவல் இந்த கேள்வி நேரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இரண்டு பதிவுகளாக இன்றைக்கும் நாளைக்கும் வரும். அப்படி இல்லை அப்படின்னா இன்றைய பதிவு முடிந்த பிறகு ஞாயிற்றுக்கிழமை கதை நேரத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே.
அடுத்தது நண்பர் வெங்கடேசன். நான் கண்கூடாக கண்டது, எனது பேரன் பிறந்தபோது நர்ஸ் கைகளால் ஏந்தி கொண்டு வந்தார். அப்போது குழந்தை வீறிட்டு கொண்டே இருந்தது. அப்போது எனது மனைவி ஏண்டா கண்ணு அழுகிறாய் என்று கையில் குழந்தையை வாங்கி அடுத்த செகண்ட் அழுகையை டக்கென்று நிறுத்திவிட்டது. பிறந்த வினாடியே நம்பவர் யார் என்பதை சப்தத்தின் மூலமும் பரிசத்தின் மூலமும் பிறந்த சில வினாடிகளிலேயே உணர்கின்றது என்பது ஆச்சரியமான உண்மை. இந்த உலகத்தில் ஏராளமான ஆச்சரியங்கள் இருக்கின்றது. இது நமக்கு புரியல அப்படின்றதுனால அதெல்லாம் சும்மா அப்படின்றத ஏற்றுக்க முடியாது. இதில் இன்னொரு கேள்வியும் இருந்தது, ஆனால் அதுக்கப்புறம் அதை டெலீட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. எப்படிங்க தண்ணியை குடித்தா அது கர்ப்பம் உண்டாக முடியுமா அப்படின்னு. இப்போது எங்கள் வாத்தியார் என்ன பண்ணுவார், இந்த இன்டகிரேஷன், அது டிஃப்ரென்ஷியேஷனாவது பரவாயில்லைங்க, இந்த இன்டகிரேஷன் ஒன்று போடுவார். அவர் பாட்டுக்கு வந்து doh by doh x cos theta sine தீட்டான்னு என்னென்னவோ போட்டு போயிட்டு கடைசியில் ஆன்சர் வந்துச்சுன்னு. புக்கில் எடுத்து பார்த்தா கரெக்டாக இருக்கும் ஆன்சர். எனக்கு அதெல்லாம் மாயாஜாலம் மாதிரி தான் இருக்கும். என்னங்க அவர் பாட்டுக்கு வர்றாரு, என்னவோ டக்கு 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 டக்குன்னு ஏதோ போட்டுட்டு போகிறாரு, இது ஒன்றும் புரியல எனக்கு புரியல அப்படின்றதுனால என்ன இதெல்லாம் இப்படி ஏமாத்தி நிற்கிறாரு, இதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா அன்றைக்கே நறுக்குன்னு தலையில் ஒரு கொட்டு விழுந்திருக்கும். சரி ரைட்டு ஏதோ சொல்கிறாரு, நம்ம அதை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்றதுனால ஏதோ பாஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கும் வந்து பல விஷயங்கள் நமக்கு புரிபடாமல் இருக்கின்றன. சரி, இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு சிறுகதை எழுதுகின்றார்கள் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மொபைல் ஃபோன் யூசேஜ், இன்டர்நெட்டு, அதுக்கப்புறம் அந்த சாட் ஜிபிடி இதெல்லாம் சேர்த்து ஒரு கதை எழுதுறாருன்னு வச்சுப்போமே. இதையே இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கவர்கிட்ட இந்த கதையை கொண்டு போய் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால், ஓ மாயாஜால கதையா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது நடைமுறையில் இருக்கின்ற விஷயங்கள் அப்படின்றது தெரிவதற்கு இன்னும் காலமாகும். அந்த மாதிரி தான் பல விஷயங்கள் நமக்கு தெரிவதற்கு காலமாகும். அது தெரியல அப்படின்றதுனாலேயே அதை வந்து முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னால் நாம தான் முட்டாள்கள். சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். பிரேசிலில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து இரட்டை குழந்தைகள், அது வந்து நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ். இந்த இரட்டை குழந்தைகளில் வந்து ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிறது இருக்குது, அது ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்னு சொல்லுவாங்க. நான் ஐடென்டிக்கல் ட்வின்ஸு இரட்டை குழந்தை தான், ஆனால் ரெண்டு பேரும் வேற மாதிரி இருப்பாங்க. இது வந்து இரண்டு கருமுட்டையிலிருந்து உருவாகின்ற குழந்தைகள். எதேச்சியாக வந்து பேட்டர்னிட்டி டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது ரெண்டு குழந்தைக்கும் ரெண்டு தந்தைகள். எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு கேட்டால், அந்த செய்தியில் விளக்கமாக கொடுத்துருந்தாங்க. அந்த பெண்மணி ஒரே இரவில் வந்து இரண்டு பேருடன் உறவு வைத்திருந்திருக்கின்றார்கள். இரண்டு கருமுட்டை அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த இரண்டு குழந்தைகள் உருவாகி இருக்கின்றன. இது வந்து இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியல, இது பின்னாடி இருக்கிற அறிவியல் விஷயங்கள் நமக்கு தெரியல அப்படின்னும் போது, ஏங்க அது ரெட்டை குழந்தை பிறகுதான் ஒரு குழந்தைக்கு இவர் அப்பாவான், ஒரு குழந்தைக்கு அவர் அப்பாவான், அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தான் பல விஷயங்கள் நமக்கு புரியலை அப்படின்றதுனால அது முட்டாள்தனம்னு சொல்றது நம்முடைய முட்டாள்தனம். அடுத்தது நண்பர் சுந்தரராஜன் வேலாயுதம் கேஎம்பி அவர்கள் தான் படித்த அத்தனை விஷயங்களையும் நிகழ்கால சூழலில் ஒப்பிட்டு பல விஷயங்களை தெளிவுபடுத்த விரும்புகிறார். இது பலருக்கு விவாதம் மற்றும் ஒரு புரிதலையும் ஏற்படுத்தி வருகின்றது. நன்றி நண்பரே. கரெக்ட், இதுதான் நான் சொல்றேன். இந்த மாதிரியான குறுக்கு கேள்விகள் கேட்கும் போது தான் வந்து உண்மையை நம்மளால் ஆணித்தரமாக எடுத்து வைக்க முடியும். அதை விட்டுட்டு ஆ ரைட்டுங்க, நல்லா இருக்குங்க, நீங்கள் நல்லவருங்க, இப்படியே நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிட்டு போயிருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த எதிர்கருத்துக்கள் அதற்கு வந்து கொடுக்கக்கூடிய வலிமையான பதில்களுக்கு இங்கே இடம் இல்லாமல் போயிடும். நான் கூட பார்த்தீங்கன்னா அந்த எதிராளி ஏதாவது எசகு பெசகா எக்ஸாமினேஷன் சீஃப்லேயோ இல்லை கிராஸ் எக்ஸாமினேஷன்லேயோ கேள்வி கேட்டார் அப்படின்னு சொன்னால் நான் கம்முன்னு விட்டுருவேன். ரைட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ நீ முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறியோ அந்த அளவுக்கு அது எனக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு. இல்லை, அதுக்காக நண்பர் முட்டாள்தனமாக கேள்வி கேட்குறாரு நான் சொல்லலை. இந்த மாதிரியான குறுக்கு கேள்விகள் கேட்டால் தான் நமக்கு வந்து அதை தெளிவுபடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு. அடுத்தது நண்பர் Lalithambal Natarajan, Arun sir, why do you think that there are not many questions? அதாவது அந்த காலம் கடந்த காதல், இதில் வந்து நிறைய கேள்விகள் வரலையே, ஒரு வேளை புரியலையா அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, ஏன் அப்படி நினைக்கிறீங்க, நல்லா புரிஞ்சதுனால கூட கேள்வி வராமல் இருக்கலாமே அப்படின்னு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நாமெல்லாம் வந்து வாத்தியார் பாடம் நடத்திட்டு எஸ்பெஷலி நான் சொன்ன மாதிரி இந்த இன்டகிரேஷன் என்ன புரிஞ்சுதா அப்படின்னா கம்முன்னு இருப்போம். அடுத்து ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க அப்படின்னாரு. வாயே திறக்க மாட்டோமே, ஏதாவது புரிஞ்சாதானே நம்ம டவுட்டு கேட்கறது. ஸோ அந்த மாதிரியே நான் நினச்சிட்டேன், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த நண்பர் கேள்வி தான், மரத்தை கட்டி பிடிச்சா டிசைன் பேபி பிறக்குமாம்? எனக்கு ஒன்றுமே புரியல. கரெக்ட், நமக்கு புரியல அப்படின்றதுனால வந்து நாம் என்ன பண்ண முடியும்? அதாவது இந்த தாவரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மருத்துவ குணம் இருக்கின்றது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து அரச மரத்தை சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அரச மரத்திலிருந்து வெளியாகின்ற காற்று, ஒரு சில விஷயங்கள், இது வந்து இந்த குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்ல, நமக்கு புரியல அப்படின்றதுனால வந்து அது பொய் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது என்ன அப்படின்னு யோசிக்கணும். யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்ற பகுத்தறிவோடு இருந்தால் நாம் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா மாதிரி அப்படின்னு. ஆக்சுவலாக அதை நம்ம தப்பு அர்த்தம் புரிஞ்சுட்டு இருக்கோம். பல விஷயங்களை நம்ம இப்படி தப்பு தப்பாக தான் அர்த்தம் புரிஞ்சுட்டு இருக்கோம். அதாவது அரசன் கிடைச்சிட்ட உடனே வந்து சொந்த புருஷனை கைவிட்டுட்டு அரசன் பின்னாடி போயிட்டா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது அப்படி கிடையாதுங்க. அரசை நம்பி புருஷனை கைவிட்டது போல அப்படின்னு. அரச மரத்தை சுத்தினால் அது வந்து குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதுக்காக வெறும் அரச மரத்தை மட்டுமே சுத்திட்டு இருந்து நீங்க புருஷனை திரும்பி கூட பார்க்காம இருந்தா குழந்தை பிறக்குமானா பிறக்காது. அதைத்தான் சொல்றது, அரசை நம்பி புருஷனை கைவிட்டது போல அப்படின்னு. நாம் அதை தப்பா புரிஞ்சுன்னு என்னவோ சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அதுலேருந்தே தெரியுது இல்லையா? சி ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் கிடையாது, அவங்க எவ்வளோ அறிவாளிகள் தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கின்னு இன்னொரு பக்கம் இதையெல்லாம் கிண்டல் பண்ணுறது. நமக்கு தெரியல, இது தெரியலன்னு கூட சொல்ல முடியாது, நாம் வந்து இதெல்லாம் ஏற்றுக்க மறுக்கிறோம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கின்ற அறிவியல் என்ன அப்படின்றது வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம ஏற்றுக்காம இப்படியே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த பகுத்தறிவு ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வேலை செய்யுது அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த நண்பர் கேள்வி தான், who was the maternal uncle to Jamadagni? அதாவது ரிசீகர் அவருடைய மனைவிக்கு பிறக்கின்ற குழந்தை தான் ஜமதக்னி. அதே சமயத்தில் அந்த பக்கம் ரிசீகருடைய மாமியாருக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதைத்தான் பிருகு சொல்லியிருந்தார். சத்திரிய குலத்தில் பிறந்திருந்தாலும் அவன் வந்து பிராமணனுக்கான குணங்களை பெற்றிருப்பான் அப்படின்னு. அது வேற யாரும் இல்லைங்க, விஸ்வாமித்திரர். கேள்விதான் வெட் சாண்ட் பாட் இந்த கதை இல்லையா அப்படின்னு. இதில் என்ன இருக்கோ அதைத்தான் நான் சொல்ல முடியும். கேள்விதான் சங்கி மூளை வாரிசு அரசியல் இன் மகாபாரதம். வாரிசு அரசியல் தானே வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தது. இது மகாபாரதம் மட்டும் இல்லை, நாம் வந்து இங்கே சேர சோழ பாண்டியர்கள் இவர்கள் காலகட்டத்திலும் வாரிசு அரசியல் அப்படின்றதான் இருந்தது. ஆனால் இதை சொன்னால் ஏன் அவங்களுக்கு வந்து வேற மாதிரி தோணுது அப்படின்னு தெரியல. அப்போது சங்கி மூளை அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைத்தார்னா நாம் என்ன பதில் குற்றச்சாட்டு வைப்பது? ஆனால் அதுக்கு வந்து பாலாவே பதில் சொல்லிட்டு போயிடுவார், அதனால நாம் சொல்ல வேண்டாம். என்ன ஒன்றே ஒன்று, ஏதாவது சில வார்த்தைகளை கேட்டால் எரியுது அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு நாம் ஒன்றும் பண்ண முடியாது. வாரிசு அரசியல் தப்புன்னு சொன்னால் அதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. இல்லை வாரிசு அரசியல் சரி அப்படின்னு சொன்னால் அப்போ மகாபாரதத்துல எப்படி தானே இருந்தது அப்படின்ட்டு ஏற்றுக்கிட்டு போனோம். நாங்கள் அதை ஏற்றுக்க மாட்டோம், இதை மட்டும் ஏற்றுப்போம் அப்படின்னா சிரிச்சுட்டு தான் போனோம் நம்ம. கேள்வி தான், Rishis have some special affinity. அந்த காஜி அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தியிருக்கின்றார். சரி விடுங்க, அது அவருக்கு நினைவுக்கு வந்த வார்த்தை அவ்வளோதான் போல இருக்கு, டுவர்ட்ஸ் டாட்டர்ஸ் ஆஃப் கிங் அப்படின்னு. சரி, அதுக்கு என்ன அப்போ அரசர்கள் வந்து மனவை வந்து தானே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க, ஆர் இந்த மாதிரி வந்து ஆயிரம் குதிரைகள் அப்படின்னு வாங்கிட்டு தானே கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. கல்யாணம் பண்ணிக்க போகிற பெண்கள் அவங்க வந்து ஏதாவது மறுப்பு தெரிவித்தார்களா? உடனே சொல்லலாம், ஆ பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு. அதெல்லாம் சும்மா வாயில வடை சுடக்கூடாது. சுயம்வரம் அப்படின்னு வச்சு அந்த ராஜாக்கள்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் சொல்லிகிட்டே வருவார், இவர் என்ன தேசத்து ராஜா, இவருடைய பராக்கிரமம் அப்படின்லாம் சொல்லிட்டு வருவார். யார் வேணுமோ தேர்ந்தெடுப்பது அப்படின்றது அந்த பெண்களுடைய உரிமையாக இருந்தது. அதுக்கப்புறம் யாரையாவது ஒருத்தரை காதலித்து அவரையே நான் திருமணம் செய்து கொள்வேன் அப்படின்றதையும் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அப்படி இருந்துச்ச பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்லாம் கதை சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன் இந்த காலத்துலேயும் நவீன சுயம்வரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சில மேரேஜ் ஏஜென்சி அவங்கெல்லாம் நடத்திட்டு வராங்கல்ல. அப்புறம் இதில் என்ன வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல.